அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அஹ் இப்ப கல்யாணத்துக்காண்டி பாட்டு பாடி ஒரு கச்சேரி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த பாட்டு படிக்கிறதுல சொல்றாங்க, இப்ப நாங்க படிப்போம், பொண்ணும் மாப்பிள்ளையும் ஆடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மயில் வந்து அந்த மகேஷ வந்து ரேவதி கூட ஆட விடக்கூடாது அப்படின்னு ஒரு சூப்பர் பிளான் போட்டிருக்காரு. அதை தான் இப்ப நம்ம ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ் மயில் வந்து என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அஹ் ரேவதி கூட அந்த மகேஷ் ஆடவே கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அஹ் அரிப்பு கொலை, அதாவது அந்த கொலையை தேய்ச்சா உடம்பு ஃபுல்லா அரிக்கும், அவங்களால நிக்க கூட முடியாது. அந்த கொலையை எடுத்தாந்து நம்ம மகேஷோட கோட்ல வந்து தேய்க்கிறாரு. தேய்ச்ச உடனே அடுத்து மகேஷ்ட கொண்டு கொடுக்குறாரு. எப்பா அத்தை அந்த கோட்டை போ- நீ போட்டுட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாயா வந்து இப்படி பாக்குறா. மாயாவும் மகேஷும் பார்த்த உடனே மகேஷ் வேண்டாம், எனக்கெல்லாம் கோட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் அப்பா அத்தைக்கு போன் போட்டு சொல்லிடுறேன், அவனுக்கு கோட்டம் வேண்டாமா, அவன் வந்து இதை போடலாம் மாட்டானா அப்படின்னு சொன்னோடனே சரி சரி கொண்டா போட்டுக்கிட்டேன் அப்படின்னு அந்த கோட்டை தூக்கி போட்டு போறாரு. ஆனா அங்க வந்து நம்ம ரேவதியும் ம- மகேஷையும் கூப்பிட்டு வாங்க ஆடுங்க அப்படின்னு உடனே நம்ம மகேஷுக்கு வந்து அந்த இடத்துல நிக்க முடியல. அரிப்பு கோட்டை போட்டுக்கிட்டு அந்த உடம்பெல்லாம் சுருங்கி அது பாக்குறதுக்கு வேற லெவலா இருந்து நம்ம ம- மயில் வந்து அந்த இடத்துல வந்து சூப்பரா பின்னிட்டாரு. அஹ் அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.